வணக்கம், என் பேர் உதய் கணேஷ். நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஜாதகம்லாம் எப்படி பண்ணுறாங்க, எப்படி சொல்கிறாங்க, ஸோ அதை கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்காக நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேன், ஆன்லைனில் படிச்சிருக்கேன், யூடியூப்பு, ஸோ எந்த பிளாட்ஃபார்மும் விட்றதில்ல, எல்லாமே எடுத்து படிப்பேன். படித்து அதில் நிறைய ரூல்ஸ் இருக்கும், நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டு ஸோ அப்டேட்டடாக வச்சுருந்தேன். பட் இருந்தாலும் அந்த பலன் சொல்ல வரும்போது அந்தளவுக்கு ஃப்ளூயன்ஸ் வரல. சரி, ஒரு நாள் ஐயா வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன தோணுச்சு, இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், நிறைய ரூல்ஸ்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும் அப்படின்னோடனே நான் ஃபஸ்ட் இனிஷியலாக நம்பலை. சரி, பட் இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன தான் சொல்லித்தராங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி கிளாஸ் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள்லேயே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பாரம்பரியம் மாதிரி நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப ப்ரீ டிஃபைன்டாக ரூல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம பேசிக்ஸு ஈஸியாக பார்க்க முடியுது. ஜென்ரலாக பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக சொல்ல முடியுது. ஸோ ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. சொல்லிக் கொடுத்த என்னோடய கோச் அந்த மேடமுக்கு ரொம்ப நம்பி நன்றி. ஸோ அது போக சொல்லிக் கொடுத்த வாத்தியார், ஐ மீன் மேடம், எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி மேடம் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஸோ அடுத்து அட்வான்ஸ் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. கற்றுக்கிட்டு இன்னும் நிறையா கற்றுக்கணும் சாரோட ஆசீர்வாதத்தால். நன்றி மேடம்.